ஹே பசங்களா, நான் நேற்று சென்று வந்த இந்த அற்புதமான ரோலர் கோஸ்டர் பத்தி உங்ககிட்ட சொல்லணும். இது பயங்கரமானது. நான் 12 முறை சென்றேன். அது ஓ அப்படியே. ஓ, இது என் தோளில் இருக்கிறது இல்லையா? சில பேர் வெட்கப்படுவார்கள். புது ஆட்களை சந்திக்கும் பொழுது சிலர் நடுங்குவார், பதட்டமாக இருப்பார். ஏதேனும் புது விஷயங்கள் செய்யும் பொழுது, கேள்விகளுக்கு பதில் கொடுக்கும் போது அல்லது பிடித்த நபருடன் பேசும் பொழுது கூட நீங்கள் வெட்கம் அல்லது பதட்டப்படும் பொழுது உங்கள் வயிற்றில் பட்டாம்பூச்சி ஓடுவது போல் இருப்பது சகஜம். இதயம் படபடவென அடிப்பது, உங்கள் கைகள் வியர்ப்பதும். ஆனால் சில பேருக்கு மனப்பதட்டமும் அழுத்தமும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி சிச்சுவேஷன்ஸ் கொஞ்சம் பயமா இருக்க வாய்ப்பு இருக்கு. தினமும் நடக்கக்கூடிய சில சமூக நிலைமைகளில் கூட இந்த நபருக்கு கலந்துக்க கூடாத அளவுக்கு பயம் இருக்கும். பல தடவை இதை சமூக கவலை அல்லது சமூக பயம் என்று சொல்லப்படும். சமூக பயம் இருக்கும் நபருக்கு கூட எப்போதும் நண்பர்கள் இருப்பார். எப்பொழுதும் யாரு கூடயாவது இருக்க விரும்புவாங்க. ஆனால் பெரிய குழுக்கள் அல்லது புத்தம் புதிய சூழல்கள் அவர்களுக்கு ஏதேனும் செய்ய முடியாத அளவுக்கு தீவிரமாக உணரக்கூடிய
மனப்பதற்றத்தை தூண்டலாம்.
அந்த நபர் குறிப்பிட்ட சில செயல்பாடுகள் அல்லது அனுபவங்களில் ஈடுபட விரும்ப மாட்டார்கள். சில நபரோட ஃபீலிங்ஸ் மற்றும் ரியாக்ஷன் வேற ஒருத்தரை விட ரொம்பவே தீவிரமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அது அவங்க தப்பு இல்ல. அவங்களால அவங்களோட உணர்வுகள் இருந்து வெளியே வர முடியாது. சமூக பயம் என்பது எப்பொழுதுமே ஒருத்தரோட மனதில் எப்பொழுதுமே தூண்டக்கூடிய ஒன்று. ஆனால் சமூக பயத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் நிறைய இருக்கு. ஸ்கூல் ட்ரெயின்ட் கவுன்சிலர் கிட்ட பேசுவது, சோஷியல் ஒர்க்கர் அல்லது சைக்காலஜிஸ்ட் சமூக பயத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யலாம். அவங்களோட உணர்வுகளை பத்தி நிறைய தெரிஞ்சுக்க வேண்டும். அவங்கள சரியா மேனேஜ் பண்ண வேண்டும். அதனால் அவங்க முழுமையான வாழ்க்கையை வாழ முடியும். மீண்டும் teenbook.in, amaze.org அல்லது யூடியூப் சேனலில் என்னை பார்க்க மறந்துடாதீர்கள். பாய்.